Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் irregular periods, அதாவது மாதவிடாய் வந்து மாதம் மாதம் சரியாக வராமல் இருக்கிறவங்களுக்கு அது வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு ஹெல்தியான ஜூஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஜூஸை நீங்கள் ஒரு 30 நாள் தொடர்ச்சியாக சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா மாதவிடாய் வந்து கரெக்டாக மாதம் மாதம் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம்.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதால ஒவ்வொரு லேட்டஸ்டான ஹெல்த் அண்ட் பியூட்டி அப்டேட்ஸை பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பப்பாளி பழத்தை, அதுவும் பழுத்த பப்பாளி பழமாக எடுத்து சின்ன சின்ன பீசஸாக நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பப்பாளி பழம் irregular பீரியட்ஸுக்கு அப்படின்னு மட்டும் இல்லாமல் இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குதுங்க. பப்பாளி பழம் வந்து வயிறு செரிமானம் இல்லாமல் இருந்தாலும் இதை சாப்பிட்றதுனால நல்ல செரிமான சக்தி அதிகமாகும். அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குதவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. வெயிட் லாஸ் பண்ணணும்னு இருக்கிறவங்க இந்த பப்பாளி பழத்தையும் கொய்யா பழத்தையும் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ இந்த பப்பாளி பழத்தை நான் ஒரு ஜாரில் போட்டுட்டேன். இப்போ இது கூட வந்து பசும்பால் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ்க்கான பசும்பால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜூஸ் ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொழுப்பு நீக்கின பால் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் விற்குது. ஸோ நீங்கள் அதை வாங்கி அந்த பால் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கான வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். வெயிட் லாஸ் பண்ணணுங்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி கொழுப்பு நீக்கின பாலை யூஸ் பண்ணலாம். மற்றபடி நம்ம நார்மலாக பசும்பால் ஒரு கிளாஸ்க்கான நம்ம வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதில் வந்து நம்ம இனிப்பு சுவைக்காண்டி, ஏன்னா பழத்தில் வந்து ஸ்வீட்னஸ் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இனிப்பு சுவைக்காண்டி சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிடலாம். இல்லை சர்க்கரை இல்லைன்னா பனங்கள் கண்டி இது அதாவது இனிப்புக்காண்டி நம்ம ஆட் பண்ணணும். வெள்ளை சர்க்கரை வந்து ஆட் பண்ணாதீங்க, அது ரொம்ப ரொம்ப கெடுதி. ஸோ நான் இப்போ வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கான வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பிளெண்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் 1 2ஆக தான் பிளெண்ட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஜூஸ் குடிக்கும் போது அந்த பழம் வந்து லைட்டாக மெல்லுற மாதிரி இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி அடித்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா நைஸாக அடித்து எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸை வந்து நீங்கள் 30 நாள் தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா irregular periods அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காதுங்க. எதனாலனா 100ல் 80 பேருக்கு irregular periods வந்து இருக்குது. இந்த பீரியட்ஸ் irregular பீரியட்ஸை நம்ம கண்டுக்கிடாமல் விட்டோம்னா பின்னாடி நம்ம கர்ப்பப்பையிலேயோ அல்லது செனப்பையிலேயோ வந்து PCOS, அதாவது நீர்க்கட்டி வந்து உருவாக ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் irregular periods நம்ம கண்டுக்கிடாமல் இருக்கிறதுனால உடல் எடை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதோட வந்து தைராய்டு ப்ராப்ளமும் வர ஆரம்பிச்சிடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வந்து ஆரம்பத்தில் இதை வந்து நம்ம வந்து சரி பண்ணணும். ஸோ இந்த ட்ரிங்க் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒருத்தவங்களுக்கு ரிசல்ட்டு கொடுத்த ஒன்று. ஸோ அதனால தான் இந்த ட்ரிங்கை நம்ம போடணும் வீடியோவில் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணுறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.
என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த யூஸ்ஃபுல் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye friends.